மலையில உருவாகிற நதி பள்ளவாட்ட பாதைகளை அடிச்சுக்கிட்டு ஓடி வருது. கடைசியில அது மலையிலிருந்து தாவி தரையிறங்கும் போது அது அருவி அப்படின்னு நம்ம சொல்றோம். படுகையிலிருந்து கல்லையும் மண்ணையும் அடித்துக்கிட்டு வர்ற அந்த நதி மலை முகட்டுக்கு வரும்போது வேகம் அதிகமாகுது. நதி பாறைகள் மேல ஓடும்போது ஏற்படுற அரிப்பை விட அருவியாகி கீழே விழும்போது தான் அதிக அரிப்பு ஏற்படுது. அருவி விழுற இடத்துல நீரோட வேகத்தால உண்டாகிற குழியில நீர்ச்சுழல் உண்டாகுது. நீர்ச்சுழலை சிக்கினா தப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நதிகள் மட்டும் இல்லாம ஓடைகளும் அருவிகளா உருமாறுறது உண்டு. பனி பிரதேசங்கள்ல பனி பாலங்கள் உருகி பாறைகள் மேல விழுறதுனால அருவிகள் தோன்றது உண்டு. நிலநடுக்கம், நிலச்சரிவு, எரிமலை வெடிப்பு இதெல்லாம் நதியோட போக்கை மாத்தி அருவிகளை உண்டாக்கிடும். அருவிகள் ஆதி காலத்திலிருந்தே இருக்குதா அல்லது காலப்போக்கில் தோன்றுச்சா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்ல புவியியலாளர்கள் கொஞ்சம் தடுமாறி தான் போறாங்க. அருவிகள் தோன்றதுக்கு ஆயிரக்கணக்கான வருடங்கள் ஆகுது. இதெல்லாம் மறையவும் ஆயிரக்கணக்கான வருடங்கள் ஆகும். அதனால நாம பார்க்குற அருவிகள் இன்னும் பல வருடங்கள் இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் தணிந்து ஒரு நாள் காணாம கூட போயிடும். உதாரணத்துக்கு நூத்தி எழுபத்தி மூணு அடி உயரம் அப்படின்னு நம்ம கணக்கிடுற நயாகரா அருவி ஒரு வருஷத்துக்கு மூணு புள்ளி மூணு அடி, அதாவது ஒரு மீட்டர் அளவுக்கு தணிஞ்சுக்கிட்டே வருது. அருவிகள்ல ஒரு வினாடிக்கு கொட்டுற நீரோட அளவை வச்சு அருவிகளை வகை பிரிச்சா ஆப்பிரிக்க கண்டத்தோட காங்கோ நதியோட வாட்டத்தில் அமைஞ்ச இங்கா அருவி தான் அதிக தண்ணீர் கொட்டும் அருவியா இருக்கு. அதுல வினாடிக்கு ஒன்பது லட்சத்து பத்தாயிரம் கன அடி தண்ணீர் கொட்டுது. அருவியோட அகலத்தை வச்சு வகை பிரிச்சா லாவோஸை சேர்ந்த மேகாங் நதி வாட்டத்தில் அமைஞ்சிருக்கிற கோனே பாப்பெங் உலகத்துல மிக அகலமான அருவி. இதோட அகலம் முப்பத்தஞ்சாயிரத்து முன்னூத்தி எழுபத்தி ஆறு அடி. அருவியோட உயரத்தை வச்சு வகை பிரிச்சா வெனிசுலாவோட மழைக்காடுகள்ல கௌஜா நதியில உருவாகிற ஏஞ்சல் அருவி தான் ரொம்ப ரொம்ப உயரமான அருவி. இதோட உயரம் பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரத்தி இரநூத்தி பன்னிரெண்டு அடி. இந்த அருவி தரையில இருக்கிற குளத்தை தொடறதுக்கு முன்னால பெருமளவு தண்ணி திவலைகளாகி காத்துல கலந்துருது. மலைமுகட்டிலிருந்து தடையில்லாம தண்ணீர் கீழ் நோக்கி பாயிறது கேட்ராக்ட் அருவிகள் அப்படின்னும், தண்ணீர் மலைமுகட்டிலிருந்து நேரடியாக கீழே விழாம அடுக்கடுக்கான பாறைகள் மேல விழுந்து சிதறி சின்னதா ஊத்துறது வந்து கேஸ்கேட் அருவிகள் அப்படின்னும் வகைப்படுத்தப்படுது. குறுகிய நீரோட்டம் உள்ளவை சூட்ஸ் அப்படின்னும், விசிறியில காத்து வீசுற மாதிரி தண்ணீர் விசிறி பொழிபவை விசிறி அருவிகள் அப்படின்னும், வருஷத்துல குறிப்பிட்ட நாட்கள்ல தண்ணீர் உறைந்து போய் விடுபவை உறைந்த அருவிகள் அப்படின்னும் வகைப்படுத்தப்படுது.
ரெண்டு பாறைகளுக்கு இடையில உள்ள பிளவுல படிந்தார் மாதிரி இறங்குற அருவி குதிரைவால் அருவி அப்படின்னு சொல்லப்படுது. பாறையோடு தொடர்பில்லாம முகட்டிலிருந்து பாயிற அருவி மூழ்கும் அருவி அப்படின்னு சொல்லப்படுது. அருவி விழற இடத்துல குளம் இருந்தா அது பஞ்ச் பவுல் அருவி அப்படின்னு சொல்றோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கர்நாடகத்தில் இருக்கிற ஷிமோகா மாவட்டத்தில் உள்ள ஆயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி மூணு அடி உயரம் உள்ள குஞ்சிக்கல் அருவி தான் மிக உயர்ந்த அருவி. உத்தரகாண்டோட முசோரிக்கு அருகாமையில் இருக்கிற கெம்டி அருவி, கர்நாடகா கோவா எல்லையில் இருக்கிற தூத்சாகர் அருவி, மிசோரம் மாநிலத்தில் வான்டாவ் அருவி, இது எல்லாமே உலகத்தோட கவனத்தை ஈர்த்த முக்கியமான அருவிகள். குற்றாலத்தில் இருக்கிற அருவிகளும் கொல்லிமலையின் ஆகாய கங்கை அருவியும், நாகர்கோவிலுக்கு அருகாமையில் இருக்கிற திற்பரப்பு அருவியும், அழகிய பாண்டியாபுரத்து உலக்கை அருவியும், பூதப்பாண்டி காளிகேசம் அருவியும், வாடிப்பட்டி வட்டார குட்லாடம்பட்டி அருவியும், சுருளி அருவியும், கோவை குற்றாலம் அருவியும், ஒகேனக்கல் அருவியும் தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் அருவிக்காக பெயர் பெற்ற ஊர் அப்படின்னா தமிழ்நாட்டில் குற்றாலம் தாங்க. பேரருவி, சிற்றருவி, தேனருவி, ஐந்தருவி, செண்பகாதேவி அருவி, பழத்தோட்ட அருவி, புலியருவி, பாலருவி, பழைய குற்றால அருவி, இப்படி ஒன்பது அருவிகளை கொண்டது குற்றாலம். இந்த அருவிகளோட நீர் மூலிகை தன்மையை கொண்டதால மனநிலை கோளாறு உட்பட்ட பல நோய்களையும் குணப்படுத்த முடியுது அப்படின்னு நம்பப்படுது. குற்றால அருவியை பத்தி திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதும்போது ரொம்ப அழகா எழுதியிருப்பார். தேனருவி திரையெழுப்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும் அப்படின்னு ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு குற்றால குறவஞ்சியில. பல அருவிகளை ரொம்ப தூரத்துல இருந்து பார்க்க மட்டும்தாங்க முடியும், ஆனா குளிக்க முடியாது. குளிக்க முடிஞ்சா அருவி குளியல் எப்பவுமே ஒரு அருமையான அனுபவத்தை தரக்கூடியது.